அன்பான குழந்தைகளே, அப்பா கோயிலூரான் பேசுகிறேன். பிரமன் நம்மை படைத்தான், படைத்ததோடு நிறுத்தி கொண்டான். வாழ்க்கையை தொகுத்து நாம் தான் வாழ வேண்டும். விதி என்று கூறி வீட்டில் அமர்ந்து விடக்கூடாது. விதியை மதியால் வெல்ல வேண்டும். செல்வம் படைத்தவன் நோய் உள்ளவனாக வாழ்கிறான். நோய் உள்ளவனோ செல்வம் படைத்தவன் நோய் உள்ளவனாக மாறுகின்றான். நோயுள்ளவன் செல்வத்தை வைத்து எதுவும் செய்ய முடிவதில்லை. செல்வமே இல்லாமல் இருப்பவன் நோயில்லாமல் வாழ்கிறான், நோயற்று வாழ்கிறான். வேலை இல்லாமல் திரிகின்றார்கள் பலர். வேலையே மூல ஆதாரம் என்று திரிகின்றார்கள் பலர். வருமானம் வருமானம், பணம் பணம், வேலை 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 என்று வாழும் வாழ்க்கையை தொலைத்து விடுகின்றார்கள். பணம் வாழ்க்கைக்கு தேவைதான், பணமே வாழ்க்கை அல்ல. உறவோடு உறவாடுங்கள், உழையுங்கள், ஓய்வை எடுத்துக்கொள்ளுங்கள், உல்லாசமாக அங்குமிங்கும் திரியுங்கள். உல்லாசமாக அங்கும் இங்கும் திரிந்து மனதை லேசாக வைத்துக் கொள்ளுங்கள். இறுக்கத்தோடு மனதை வைத்துக் கொள்ளாதீர்கள். மன அழுத்தம் மனிதனுக்கு நோயை பலவிதங்களில் உண்டு பண்ணும். வறுமை என்று வீட்டில் அமர்ந்து விடாதீர்கள். வறுமை உங்களை கொன்றுவிடும். ஓடுங்கள், தேடுங்கள், உழைத்து பாருங்கள். வலி வறுமை வறுமையை நாம் கொன்று விடலாம். உலகம் சுழல்வது போல், உலகம் தன்னைத்தானே சுற்றி கொள்வது போல் ஒரு வட்டத்துக்குள் நாமும் நம்மை சுற்றி தான் இருக்கின்றோம். ஒரு வட்டத்தை நமக்கு நாமே போட்டுக்கொள்கின்றோம். நமக்கு நாமே வட்டத்தை போட்டுக்கொள்கின்றோம். மனிதனாக பிறந்தால் படிப்பு, பதவி, மனைவி, மக்கள், உழைப்பு, ஊதியம், மனை, மகுடம், கடைசியில் தான் தான் இறைவன் ஆக வேண்டும் என்று நினைப்பு வந்துவிடும் ஒரு மனிதனுக்கு. இறைவன் ஆகலாம். இறைக்க இறைக்க நாம் இறைவன் ஆகலாம். பத்து ரூபாய் சம்பாதித்தால் ஐந்து ரூபாயை நீங்கள் தானம் பண்ணலாம். முடியவில்லை என்றால் இரண்டு ரூபாயாவது தானம் பண்ணலாம்.
கொடுத்தால் இறைவன் என்கின்றோம், சிவனிடம் கேட்கின்றோம், கொடுக்கவில்லை என்றால் இயேசுவிடம் போகின்றோம், இயேசு கொடுக்கவில்லை என்றால் அல்லாவிடம் போகின்றோம். அப்பல் கொடுப்பவன் தான் இறைவன் என்கின்றோம். இறைவனை பற்றி நாம் கவலைப்படுவதே கிடையாது. நீ எப்படி இருக்கின்றாய் என்று இறைவனிடம் மனிதர்கள் கேள்வி கேட்பதில்லை. கொடுத்தால் இறைவன், இல்லை என்றால் அது கல். நீங்கள் கொடுத்து பாருங்கள், உழைத்து பாருங்கள், மிச்சத்தை கொடுத்து பாருங்கள், நீங்களே இறைவனாகலாம். சூட்சுமங்கள் தெரியாது, விதியென்று விடியல் தெரியாது இருட்டில் பல பேர் வாழ்கின்றார்கள். விழித்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளிகையும் நமக்காக படைக்கப்பட்டவை. ஒரு வினாடி சென்றால் மீண்டும் திரும்பி வராது. கலியுகத்தில் மனிதனுக்கு நூற்றி இருபது வருடங்கள் ஆயுள் காலம். சரியாக முறையாக உணவுக்கு பயிற்சி கொடுத்து சத்தான உணவுகளை உண்டு வந்தால் நூற்றி இருபது வாழலாம். கோபங்கள் இல்லாமல் இருந்தா இருந்தாலே நூற்றி இருபதை தொடலாம். நாம் ஒவ்வொரு முறையும் கோபப்படுகின்ற பொழுதெல்லாம் ஒரு நாள் குறைகின்றது. வாழ்வில் ஒரு நாள் குறைகின்றது. ஒரு நாள் முழுவதும் கோபப்பட்டால் இருபத்தி நாலு நாட்கள் நம் வாழ்க்கையில் குறைந்துவிடும். பிறர் தவறு தவறு செய்தால் நமக்கு தண்டனை கொடுத்துக் கொள்வதுதான் கோபம். குழந்தைகள் தவறு செய்தால் கோபப்படுகின்றோம், மனைவி தவறு செய்தால் கோபப்படுகின்றோம், பதவியில் கோபப்படுகின்றோம். இப்படி பிறர்கள் செய்த தவறுக்கு அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டுமே ஒழிய நமக்கு நாமே தண்டனை கொடுத்துக் கொள்வதுதான் கோபம். ஆம், கோபப்பட்டால் இரத்த கொதிப்புகள் வரும், இரத்த குழாயில் அடைப்புகளும் வரும், இல்லாத நோயெல்லாம் எழுந்து நிற்கும், உடம்பில் கெட்ட அமிலங்கள் சுரந்து நோய் எதிர்ப்பு சக்தி சக்திகளை அழித்துவிடும். உழைத்து பாருங்கள், ஓடுங்கள், தேடுங்கள். இது இல்லையே அது இல்லையே என்று கவலைப்படாதீர்கள். கார் வாங்க முடியவில்லை வாங்க முடியவில்லையே என்று கவலை வேண்டாம். பைக்கில் போங்கள். பைக்கு வாங்க முடியவில்லையே என்று கவலைப்பட வேண்டாம். சைக்கிளில் போங்கள். சைக்கிள் வாங்கவில்லையே என்று கவலைப்பட வேண்டாம், வாங்க முடியவில்லையே என்று. பஸ்ஸில் போங்கள். அதுவும் முடியவில்லை என்றால் நடந்து போங்கள். அவன் அப்படி வாழ்கிறான், இவன் இப்படி வாழ்கிறான் என்று தனக்குள் பொறாமைகளையும் ஆதிக்க குணங்களையும் வைத்துக்கொண்டு நீ உழைக்காமல் இருந்து நீ கீழ் சென்று விடாதே. எவன் எப்படி வாழ்ந்தான் என்ன? நீ நீயாக இரு. மக்கள் சரியில்லை, நாடு சரியில்லை, நாட்டை ஆள்பவர்கள் சரியில்லை என்று கூறுவதை விட நீ சரியாக இரு. ஒவ்வொரு மனிதனும் சரியாக இருந்தால் வீடும் ஊரும் நாடும் நாட்டை ஆள்பவனும் சரியாகத்தான் இருப்பான். இலவசமாக அரசாங்கம் ஏதாவது கொடுக்காதா என்று ஏங்கி தவிக்காதீர்கள். இலவசமாக எது வந்தாலும் அது தகுதி அற்றதாகத்தான் இருக்கும். இலவசத்தை தேடி அலையாதீர்கள். உழையுங்கள், பத்து ரூபாயை ஈற்றுங்கள், பலனை பேணுங்கள், தேவையை தீர்த்து கொள்ளுங்கள். மனிதனாக பிறந்தோம், மகானாக நாம் வாழ வேண்டாம், ஞானியாக வாழ வேண்டாம், அறிஞராக வாழ வேண்டாம், புலவனாக வாழ வேண்டாம், சித்தனாக வாழ வேண்டாம், கடவுளாக மாற முயற்சி செய்யவும் வேண்டாம். ஏனென்றால் மனித குணம் கடவுளாக மாறுவது லட்சத்தில் ஒன்று மாறுவார்கள். மாறினார்கள், மாறியும் மண்ணில் மறைந்தும் வாழ்கின்றார்கள். நாம் மகானாக, புலவனாக, அறிஞனாக, சித்தராக மாற வேண்டாம். மனிதனாக மாறுவோம், மனிதனாக வாழுவோம். என்றும் அன்புடன் அன்பு அப்பா கோவிலூரான்.